வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சுந்தர்ஜெய் பேசுகிறேன். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வயலை பார்க்க போகிறோம். வாங்க எல்லோரும் நம்ம வயலை சுற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம வயலுக்கு போகலாம். இதுதான் நம்ம வயல். நீங்களும் எங்கள் கூட வாங்க, இந்த வயலை சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க, இந்த நெல்லை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இந்த நெல்லை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த நெல் பேர் வந்து ஆர்என்ஆர் நூற்றி ஐம்பது நாற்பத்தெட்டு. இது தமிழகத்தில் வந்து சம்ம பருவத்தில் வந்து பயிர் வைக்கப்படுகிறது. இது வந்து நூற்றி நாற்பது நாள் பயிர். இந்த நெல் ரகத்தின் அரிசியை நம்ம தொடர்ந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சர்க்கரையினுடைய அளவு வந்து குறைந்து கொண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த நெல் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த நெல் கதிர் வர சமயத்தில் தான் தமிழகத்தில் நிவர் புரெவின்னு ரெண்டு புயல் வந்தது. அந்த புயலில் மழை அதிகமாக பெஞ்சதுனால இந்த நெல்லில் பால் ஏற சமயம் அப்போ தான் அந்த பால் ஒழுகிடுச்சுனால இந்த நெல் பூராவே வந்து பதிராக தான் இருக்குது. நாங்கள் எவ்வளோ பயிர் வச்சுருக்கோமோ அந்த நெல் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இந்த நெல் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப மழை பெஞ்சாலும் எங்களுக்கு பிரச்சனை தான், வெய்ய காஞ்சாலும் எங்களுக்கு பிரச்சனை தான். இதுதான் விவசாயத்தோட நிலைமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.